இந்த பாடல் என்னுடைய வாழ்க்கை எப்படி மாற்றுச்சுன்னு சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம். உம்மை நேசிப்பேன் முழு மனதோடு. உம்மை நே கர்த்தருடைய கவனத்தை ஈர்த்துடணும், உங்களை அவர் பார்த்துடணும். சிப்பேன் இயேசுவே, உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன், உம்மை நேசிப்பேன் இயேசுவே. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி. ரதுனா ஷேகா தரலாதிரே நிஹந்தோலி பலா ஷேதா சேதர பலா. அன்பே அன்பே அன்பே. கரங்களை தட்டி அப்படியே அவருடைய அன்புல கொஞ்சம் மூழ்கலாமா? அவருடைய அன்பு நம்மளை பிடிக்கட்டுமா? இந்த காலை வேளையில உலகத்தில் ஒருவரும் நம்மை நேசிக்க முடியாதபடி, ஒருவரும் நமக்கு கொடுக்காத தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்ம அன்பு கூர்ந்தாரே. அராஷேகா தைசே தராலே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இப்படி அந்த அந்த பாஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் உம்மை நேசிப்பேன். அவர் ஒரு English preacher. I love you I love யூன்னு அவர் பாடும் பொழுது எனக்கு தெரியாது அந்த பாட்டு. ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் அந்த பாட்டை கேட்டேன். அவர் விடாமல் பாடிக்கிட்டே இருந்தார். நான் விட்டுட்டேன் உங்களை, டைம் ஆயிருமேன்னு. விடாமல் அவர் பாடிக்கிட்டே இருந்தார். அவர் பாட பாட பாட, நான் அபிஷேகம் பெற்றவள் தான், இயேசுவை அறிந்தவள் தான், சின்ன வயதிலிருந்து பயபக்தி உள்ள ஒரு தாய்க்கு வளர்க்க தாய் என்னை வளர்த்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு தான் முதலிடம் என்னுடைய வாழ்க்கையில கொடுக்கும்படி என்னை கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. ஆனா அந்த மீட்டிங்ல இந்த பாட்டை அவர் பாட பாட, நான் மறுபடியும் பாட பாட, என்னுடைய உள்ளத்துல பரிசுத்த ஆவியானவர், அதாவது அன்பின் ஆவியானவர், கை உயர்த்தி சொல்லுங்களேன், அன்பின் ஆவியானவர் அவர் என்னுடைய உள்ளத்தை நிரப்ப ஆரம்பித்தார். இன்னும் அந்த லவ் நான் ஃபீல் பண்ணும் பொழுது அது ஒரு மண் தரை தான். அப்படியே என்னுடைய முழங்கால் எதையோ ஒன்று பிடிச்சிட்டு நான் முட்டி போடல, அப்படியே டக்குன்னு என்னுடைய முட்டி ரெண்டும் எங்க போயிடுச்சு? தரையில விழுந்து விழுந்து அழுது கண்ணீரோடு என் கர்த்தரை பார்த்து சொன்னேன், Lord, I am telling you, I mean it. நான் சொல்றேன்ப்பா, உண்மையா நான் சொல்றேன், நான் உங்களை நேசிக்கிறேன். ஆமென். இப்படி கர்த்தருக்கு நான் சொன்ன உடனே என்ன அப்படியே அழுக அழுக என் தேவ ஆவியானவர் நிரப்ப ஆரம்பிச்சார். என்கிட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், Princy, I love you too, நானும் உன்னை நேசிக்கிறேன். ஆமென். உங்களுக்கு தெரியுமா, ஆண்டவருடைய சத்தத்துல அந்த அந்த அன்போடு அவர் சொன்ன வார்த்தையை இன்னைக்கும் என் ஜீவனையும் நான் அதற்கு கொடுக்க தயாரா இருக்கிறேன். ஆமென். I can even give my life for the voice and the love that God showed me that day. Amen. அப்படி ஆண்டவர் அன்புன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், நான் உன்னை நம்புறேன்னு சொன்னார். அல்லேலூயா. நான் உன்னை நம்புறேன். இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆனா அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க. ஆனா இப்போ நான் சொல்றேன், நான் உன்னை நம்புறேன். நீ எனக்கு நம்பிக்கை பாத்திரவானா நீ இருப்பேனா, நான் உன்னை கொண்டு போய் எனக்கு என்னுடைய கைகள் எடுத்து உன்னை பயன்படுத்துவேன்னு ஆண்டவர் சொன்னார். ஆமென். I want to say you one thing. எனக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது.
முழுமையான ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தை சார்ந்தவள் நான் கிடையாது. எனக்கு ஒரு நல்ல தகப்பன் கிடையாது. என்னுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தினால சின்ன வயதிலிருந்து நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஒன்றுமே இல்லாத என்னை அவருடைய அன்பு கண்டுபிடிச்சதுனால, அவர் என்னை நம்பினதுனால இன்னைக்கு உங்க முன்னாடி நினைக்க வச்சிருக்கிறார். ஆமென். ஏன்னா இது உங்களுக்கு சொல்றேன், இது சொல்லும் பொழுதே என் கண்ணுல தண்ணி வருது. ஏன்னா அவருடைய அன்பு அளவு கடங்காதது. ஆமென். இங்க இருக்கிற வாலிபர்களுக்கு நான் சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், உங்க வாழ்க்கையை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டு நீங்க நினையாத, உங்க அப்பா அம்மா ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களே அந்த ஜெபத்தை விட, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த எதிர்பார்க்கிற வாழ்க்கையை விட மேலான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். இந்த இந்த தஞ்சாவூர்ல நிறைய வாலிபர்கள் வெளியில இருக்காங்க. என் கணவர் எப்பவுமே ஒரு வார்த்தையை சொல்வார், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த பூமியில இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார். தஞ்சாவூர்ல இருக்கிற எல்லா வாலிபர்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். ஆனா உங்களை தான் நம்பி இருக்கிறார். ஆமென். உங்களை நம்பினதுனால தான் இந்த ஆலயத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார். உங்களை நம்பினதுனால தான் இந்த ஸ்தலத்துல உட்கார வச்சிருக்கிறார். இன்றைக்கும் உங்களோடு பேசுகிற கர்த்தராய் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.